நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படாததுக்கு அநேக காரணங்கள் இருக்கலாம். இது ஒருவேளை இதுவும் ஒரு காரியமா இருக்கலாம். மத்தேயு பதினேழாம் அதிகாரத்திலே ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்கிறார். இந்த ஜாதி பிசாசு பதினேழு இருபத்தொன்று, இந்த ஜாதி பிசாசு உபவாசத்தினால் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எந்த மற்றெவ்விதத்தினா எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது. இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றெவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். சில பிரச்சனைகள் நாங்கள் வெறுமனே ஜெபம் பண்ணினால் மட்டும் போதாது, நம்முடைய ஜெபத்தோடு உபவாசத்தையும் சேர்க்கும் போது அந்த ஜெபத்துக்குரிய பதில், அந்த பிரச்சனைக்குரிய தீர்வு நமக்கு கிடைக்கிறதா இருக்கிறது. இந்த சம்பவத்தை பார்க்கும் போது அவருடைய சீஷர்களால் அந்த பிசாசை துரத்த முடியாமல் போயிற்று. ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தை சொன்ன போது அந்த பிசாசு அந்த குழந்தையை விட்டு, மகனை விட்டு போனதை பார்ப்போம். பின்பாக சீஷர்கள் வந்து ஆண்டவரிடத்தில் கேட்கிறார்கள், ஏன் எங்களால் கூடாமல் போயிற்று என்று சொல்லும் போதுதான் ஆண்டவர் சொன்னார், சொல்கிறார், உங்களுக்கு விசுவாசம் இருக்க வேண்டும், அது மட்டும் போதாது, நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபித்தால் மட்டும் போதாது, இந்த இடத்திலே நீங்கள் உங்களுடைய உபவாசத்தையும் அதோடு